ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் உருளைக்கிழங்கு முட்டை காரக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகா கிள்ளி சேர்த்துருக்கேன். 2 வெங்காயம் நான் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போது சால்ட்டு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் நான் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு கொஞ்சம் நல்லா சேர்த்தா நல்லாயிருக்கும். சிக்கனு, மட்டனு, மீன், முட்டை இதெல்லாம் செய்யும்பொழுது கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நிறையவே சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லது கூட ஹெல்த்துக்கு. தக்காளி நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி சேர்த்து வதக்கிக்கிறேன். உருளைக்கிழங்கு 2 உருளைக்கிழங்கு நான் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து இதோட சேர்த்து வதக்கிக்கிறேன். நான் ரெட் சில்லி பவுட்ரு வீட்டில் அரைச்சது ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேன். கருகாமல் இருக்கும் அதனால். இப்போது முட்டையை இதில் சேர்த்துக்கிறேன். நான் 5 முட்டை வேக வச்சு உரித்து எடுத்து இதில் சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு இப்போ தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிட்டு இது வந்து மூடி வச்சிடலாம். ஒரு 20 மினிட்ஸ் நம்ம குக் ஆச்சுன்னா இந்த தண்ணியெல்லாம் வற்றி வந்துடும். உருளைக்கிழங்கும் வெந்துடும். மூடி வச்சிடலாம். இப்போ 20 மினிட்ஸ் கழித்து நம்ம எடுத்திருக்கோம். தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றி வந்திருக்கு பாருங்கள். உருளைக்கிழங்கும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ புளி கரைசலை ஊற்றிக்கலாம். நான் புளி ஊற வச்சுருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துட்றேன். கொஞ்சமாக புளி ஊற்றினாலே போதும். கரம் மசாலா ஃபைனலாக சேர்த்துக்கிறேன்.
கொத்தமல்லி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், சூப்பரான உருளைக்கிழங்கு முட்டை காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.